நம்ம ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் நல்ல ஒரு மினி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் காந்தி சிலை டு ஐயனார் கோயிலுக்கு செல்லும் சாலையில் சாய்பாபா கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சமுக்கமான இடங்க. மொத்தம் 26 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 2,60,000 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு தேவைப்பட்டால் நேரடியாக பார்ட்டிகிட்ட பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 30 அடி பாதை செப்பரேட்டாக அமைச்சு ஒரு 20 சென்ட், 25 சென்ட், ஒரு 50 சென்டாக பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வேணும்னாலும் பக்கத்தில் வாங்கிக்கலாம். இந்த இடத்தினுடைய மேலும் விவரங்களுக்கு Sri Tirupati Builder and Land ப்ரொமோட்டார்ஸை அணுகவும். Thank you.